R vector is equal to ஆறு i minus j plus k plus S times minus i plus ரெண்டு j plus k plus T times minus அஞ்சு ஐ மைனஸ் நாலு ஜே மைனஸ் அஞ்சு கே என்ற தளத்தின் துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண்க. நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஒரு புள்ளி ரெண்டு இணை வெக்டர்கள் கொடுத்தாங்கன்னா நமக்கு தளத்தினுடைய துணை அலகு வெக்டர் சமன்பாடு தெரியும். அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்துட்டு நமக்கு துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு கேட்டிருக்காங்க. அப்புறம் கார்ட்டீசியன் சமன்பாடு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். நம்ம இது நமக்கு எந்த வடிவத்தில் இருக்குது அப்படின்னா வந்து R vector is equal to A vector plus S B vector plus T C vector அப்படிங்கிற வடிவத்தில் இருக்குது. ஸோ அதனால நமக்கு ஏ வெக்டர் அப்படிங்கிறது என்னன்னா இதுதான் நமக்கு ஆறு i vector minus j vector plus k vector. அதுக்கப்புறம் நம்மளுடைய பி வெக்டர் அப்படிங்கிறது என்னது, இதுதான் மைனஸ் ஐ வெக்டர் பிளஸ் ரெண்டு j vector plus k vector. அதுக்கப்புறம் சி வெக்டர் அப்படிங்கிறது இந்த வேல்யூ தான். ஸோ மைனஸ் அஞ்சு ஐ வெக்டர் மைனஸ் நாலு ஜே வெக்டர் மைனஸ் அஞ்சு கே வெக்டர். ஓகே, ஸோ இப்போ நம்ம தளத்தினுடைய துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். அதாவது ஒரு புள்ளி ரெண்டு இணை வெக்டர் கொடுத்தாங்கன்னா அந்த தளத்தினுடைய துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு R vector minus A vector புள்ளி பெருக்கல் நமக்கு பி வெக்டர் வெக்டர் பெருக்கல் C vector is equal to zero. இதுதான் அந்த தளத்தினுடைய சமன்பாடு. இப்போ நமக்கு வந்து என்னது ஏபிசி என்னன்னு தெரியும், இதில் சப்ஸ்டியூட் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இங்க ஃபார்முலால பிசியினுடைய வெக்டர் பெருக்கல் தேவை. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் அதை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். பி வெக்டர் வெக்டர் பெருக்கல் C vector is equal to நமக்கு i vector j vector k vector. So இங்கே வந்து என்னது மைனஸ் ஒன்று ரெண்டு ஒன்று. ஸோ மைனஸ் ஒன்று ரெண்டு ஒன்று. இங்கே மைனஸ் அஞ்சு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு. ஸோ மைனஸ் அஞ்சு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு. Okay, so this is equal to i vector பெருக்கல் ஈரஞ்சா பத்து. ஸோ மைனஸ் பத்து மைனஸ் இங்கே ஓர் நாங் நாலு, இது மைனஸ் நாலுங்கிறனால இது ப்ளஸ் நாலு அப்படின்னு சொல்லி மாறிடும். அதுக்கப்புறம் மைனஸ் ஜே வெக்டர் இங்கே மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு மைனஸ் இங்கே ஒன்று பெருக்கல் மைனஸ் அஞ்சுங்கிறது என்னது நமக்கு இங்கே ப்ளஸ் அஞ்சு அப்படின்னு சொல்லி மாறிடும். ஓகே, அதுக்கப்புறம் ப்ளஸ் கே வெக்டர் மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் நாலு நமக்கு ப்ளஸ் நாலு மைனஸ் இங்கே ஈரஞ்சா பத்து. ஸோ இங்கே வந்து இது ப்ளஸ் பத்தாயிரம், ஏன்னா இங்கே வந்து மைனஸ் பத்து கிடைக்கும். So this is equal to நமக்கு மைனஸ் பத்தில் நாலு போச்சுன்னா மைனஸ் ஆறு ஐ வெக்டர் இங்கே அஞ்சு அஞ்சு பத்து. ஸோ மைனஸ் பத்து ஜே வெக்டர் இங்கே பத்து நாலு பதினாலு. ஸோ ப்ளஸ் பதினாலு கே வெக்டர்.
இப்போ இதுல இருந்து காமனாக நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து ஒரு மைனஸ் ரெண்டை வந்து வெளியில எடுத்துறேன். மைனஸ் ரெண்டை வெளியில எடுத்தா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து நமக்கு இங்க மூணு ஐ வெக்டர், அதுக்கப்புறம் இங்க பிளஸ் அஞ்சு ஜே வெக்டர், அதுக்கப்புறம் நமக்கு மைனஸ் ஏழு கே வெக்டர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து இது இது எல்லாத்தையும் இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போறேன் நான். பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ஆர் வெக்டர் மைனஸ் இங்கே ஏ வெக்டர் அப்படிங்கிறது இந்த இருக்குது. ஸோ மைனஸ் ஆறு I vector minus J vector plus K vector, இதோட புள்ளி பெருக்கல் நமக்கு இங்கே பி வெக்டருடைய சி வெக்டருடைய வெக்டர் பெருக்கல் வேல்யூ இதான் இங்கே இருக்குது. ஸோ மைனஸ் ரெண்டு பெருக்கல் மூணு ஐ வெக்டர் பிளஸ் அஞ்சு ஜே வெக்டர் மைனஸ் ஏழு K vector is equal to zero. ரெண்டு பக்கம் நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து மைனஸ் ரெண்டால வந்து டிவைட் பண்றேன். ஸோ டிவைடட் பை மைனஸ் ரெண்டு. ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து இங்கே ஆர் வெக்டர், அதுக்கப்புறம் இதால உள்ள கொண்டு போய் பெருக்கிக்கலாம். ஸோ ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கல் நமக்கு இங்கே மூணு ஐ வெக்டர் பிளஸ் அஞ்சு ஜே வெக்டர் மைனஸ் ஏழு கே வெக்டர். ஏன்னா மைனஸ் நாள் டிவைட் பண்ணும்போது இந்த டேர்ம் வந்து கேன்சல் ஆயிரும். அதுக்கப்புறம் நமக்கு இங்கே மைனஸ் இந்த வெக்டர் என்னுடைய இந்த வெக்டருடைய புள்ளி பெருக்கல், அதாவது ஆறு I vector minus J vector plus K vector புள்ளி பெருக்கல் நமக்கு இங்கே உள்ள மூணு ஐ வெக்டர் பிளஸ் அஞ்சு ஜே வெக்டர் மைனஸ் ஏழு K vector is equal to zero. So நமக்கு இங்கே ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கல் நமக்கு மூணு ஐ வெக்டர் பிளஸ் அஞ்சு ஜே வெக்டர் மைனஸ் ஏழு கே வெக்டர் மைனஸ் இங்கே ஆறு மூணா பதினெட்டு, இங்கே மைனஸ் ஒன்று, இங்கே அஞ்சு, ஸோ மைனஸ் அஞ்சு, இங்கே ஓரேல் ஏழு, ஸோ மைனஸ் ஏழு. ஸோ அஞ்சு ஏழு பன்னெண்டு, பதினெட்டு இருக்குது. ஸோ பதினெட்டு மைனஸ் பன்னிரெண்டு ஆறு. ஸோ இங்கே மலையில மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஆறு. ஸோ இந்த பக்கம் இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா ப்ளஸ் ஆறாக மாறிடும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ஆர் வெக்டர் டாட் மூணு ஐ வெக்டர் ப்ளஸ் அஞ்சு ஜே வெக்டர் மைனஸ் ஏழு K vector is equal to ஆறு. இதுதான் நமக்கு தேவையான தளத்தினுடைய துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு. அடுத்து நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து கார்ட்டீசியன் சமன்பாடு வந்து கண்டுபிடிக்க போறோம். துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடுல இருந்து கார்ட்டீசியன் சமன்பாடு எழுதுறது வந்து ரொம்ப சிம்பிள். அதாவது இந்த வெக்டரை பயன்படுத்தி தான் நம்ம வந்து எழுத போறோம். அதாவது எப்படி எழுதுறோம் அப்படின்னா இந்த I vector J vector K vector எடுத்துட்டு எக்ஸ் ஒய் ஜெட்னு போட போறோம். ஸோ நமக்கு மூணு எக்ஸ் பிளஸ் அஞ்சு ஒய் மைனஸ் ஏழு ஜெட் is equal to இந்த ஆறை அப்படியே எழுதுறோம். இதான் நமக்கு தேவையான கார்ட்டீசியன் சமன்பாடு. இந்த ரெண்டு தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.